ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigallifestyle. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாப்பாட்டு அரிசியை வச்சு முட்டை பிரியாணி டேஸ்டியான முறையில் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவில் சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து குக்கர் ஹீட் ஆகட்டும். குக்கர் ஹீட் ஆகிறதுக்குள்ளே நம்ம முட்டையை வேக வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ், முட்டை வந்து வேக வைக்கையில் முட்டை நல்லா தோல் உரிஞ்சு வரணும், நல்லா ஹீட் சீக்கிரம் வேகணும் அப்படின்னா கல் உப்போ சால்ட்டோ சேர்த்தி முட்டையை வேக வைங்க. இப்போ சட்டி ஹீட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெய் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது நல்லா ஹீட் ஆகட்டும். பிரியாணி தாளிப்பு சேர்த்திக்கலாம். 2 ஏலக்காய், 3 கிராம்பு, பட்டை 2 துண்டு எடுத்துருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி இலை, சோம்பு ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் வந்து சேர்த்திக்கலாம். சிம்மில் போட்டு கருகாமல் வணக்கிக்கங்க. இப்போ சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், ஒரு கைப்பிடி அளவு. பல்லாரி வந்து 1 எடுத்துருக்கிறேன். 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம், கீரி போட்டுக்கோங்க. இதை நல்லா பொன்னிறமாக வணக்கிக்கலாம். வெங்காயம் வந்து வணக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்தி வணக்கிக்கங்க. பிரியாணி ஹோட்டல் ஸ்டைலில் வரணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கலர் நல்லா எடுத்து கொடுக்கும் பிரியாணிக்கு. இது நல்லா வணங்கட்டும். தக்காளி வந்து நல்லா ஒரு கோல்டு கலரில் வர அளவுக்கு வணக்கிக்கங்க. நான் 2 தக்காளி பழம் வந்து கட் பண்ணியிருக்கிறேன், இதில் சேர்த்திக்கலாம். தக்காளி அரைச்சும் சேர்த்திக்கணும். ஒரு பழம் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சி வச்ச தக்காளி பழத்தை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா பச்சை வாசம் போக நல்லா வணக்கி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வணங்கட்டும். இது நல்லா வணங்குறதுக்கு நான் மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா அரை எலும்பிச்சம்பழம் எடுத்துருக்கிறேன். அரை எலும்பிச்சம்பழத்தை புழிஞ்சுக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வணங்கட்டும். இதுவும் நல்லா பச்சை வாசம் போக நல்லா அது ஒரு ஃப்ளேவர் வரும், அந்த பிரியாணி ஃப்ளேவர் வரும். இந்த ஸ்டேஜில் பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து நான் ஒரு கரண்டி ஆட் பண்ணிக்கிறேன். அதே நல்லா சேர்த்து மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் லெமன் வந்து அரை லெமன் புழிஞ்சு வச்சு இல்லையா, அதையே ஆட் பண்ணிக்கலாம்.
உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு லாஸ்ட்டில் செக் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே மிக்ஸ் ஆகி எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு 2 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதி வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம முட்டை வந்து வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். முட்டை வெந்துருச்சான்னு பார்க்குறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், முட்டை வெடிச்சிருக்குது. இப்போ வந்து முட்டை வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம அடுப்பை உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இது சாப்பாட்டு அரிசி எடுத்துருக்கிற ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாட்டு அரிசியில் செஞ்சு பாருங்கள், பிரியாணி மாதிரியே அரிசி வந்து நீள நீளமாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ முட்டை பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிரியாணியில் இருக்கிற டேஸ்ட்டெல்லாம் வந்து முட்டையில் இறங்கணும். அதனால் வந்து ஒரு கீரல் போட்டுக்கலாம் முட்டையை. வேறு இது மாதிரி நீங்களும் கீரல் போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி கொதித்து வர ஸ்டேஜில் நம்ம வந்து முட்டையை சேர்த்திக்கலாம். முட்டையை சேர்த்திட்டு காமிக்கிற ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். எங்கிட்ட புதினா வந்து சரியாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் புதினா வந்து இதில் சேர்த்துல. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். 2 விசிலில் இறக்கிக்கலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உதிரி உதிரியான டேஸ்டியான சாப்பாட்டு அரிசியிலேயே செஞ்ச முட்டை பிரியாணி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களே செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.